சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு லட்சுமியை பற்றி. ஒரு வீட்டுக்குள்ள லட்சுமி கடாட்சம் நிறைவா இருக்கணும் அப்படின்னா அந்த லட்சுமி கடாட்சம் வெறும் பணத்தால மட்டும் கிடைச்சிடாது. பணத்தோடு சேர்த்து மற்ற ஐஸ்வர்யங்களும் ஒரு குடும்பத்துக்கு கிடைக்கணும். அதைத்தான் அஷ்டலட்சுமி கடாட்சம்னு சொல்லுவாங்க. அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கொடுக்கக்கூடிய லட்சுமி அஷ்டலட்சுமி தான். இந்த 8 வகையான செல்வமும் ஒரு வீட்டுக்கு நிறைவா கிடைச்சிட்டா போதும், அந்த வீட்டு சந்தோஷம் முழுமையடையும். உங்களோட வீட்டுல தினமும் அஷ்டலட்சுமிகளோட வருகை இருக்கணும் அப்படின்னா தினம் தினம் காலையில வாசல் கதவை திறக்கிறப்போ இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் 8 தடவை சொன்னா போதும், உங்க வீட்டுல அஷ்ட ஐஸ்வர்யங்கள் தாண்டவம் ஆடும்ன்றது நம்பிக்கை. தினம் தினம் வீட்டுல இருக்கிற பெண்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு சில விஷயத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சூரிய உதயத்தப்போ காலையில 6 மணிக்கு நம்மளோட வீட்டு வாசல், அதாவது நிலைவாசல் கதவை திறந்து வைக்கணும். மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வரக்கூடிய நேரம் தான் இது. காலையில 6 மணிக்கு கொஞ்ச நேரம் நிலைவாசல் கதவு திறந்திருக்கணும். மாலை 6 மணிக்கு நிலைவாசல் கதவு திறந்திருக்கணும். காலை 6 மணிக்கு இப்பெல்லாம் நம்மள பல பேர் கதவு திறக்கிறதே கிடையாது. கண் விழிக்கிறதே சில பேருக்கு 7 மணி ஆகிடும். அந்த தவறை இனிமேல் நம்ம செய்ய வேண்டாம். ஏன் ஆண்கள் எழுந்து இந்த வேலையை செய்யக்கூடாதா, ஆண்கள் எழுந்து கதவை திறக்கக்கூடாதான்னு நிச்சயமா கேள்வி எழுப்புவீங்க. ஆண்களும் நிலைவாசல் கதவை காலை 6 மணிக்கு திறந்து வைக்கலாம், தவறே கிடையாது. இருந்தாலும் மகாலட்சுமியோட அம்சம் கொண்ட பெண்கள் காலையில நிலைவாசல் கதவை திறந்து வீட்டுக்கு அஷ்ட ஐஸ்வர்யம் பொருந்தின அஷ்ட லட்சுமிகளையும் வரவேற்கிறது நமக்கு சிறப்பு வாய்ந்த பலனை அள்ளி கொடுக்கும். தினமும் காலையில எழுந்து வீட்டுல இருக்கிற பெண்கள் பல்ல தேய்ச்சிட்டு முகத்தை கழுவி தலையை வாரிட்டு குளிக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, சுத்தபத்தமா இருக்கிற பட்சத்துல நெத்தியில ஒரு பொட்டு மட்டுமாவது வச்சுட்டு நிலைவாசல் கதவை திறக்கணும். நிலைவாசல் கதவை திறக்கிறப்போ கையில துடைப்பம், குப்பை இந்த மாதிரி பொருட்களை வச்சிருக்காதீங்க. நிலைவாசல் கதவை திறக்கிறப்போ அஷ்டலட்சுமிகளும் வீட்டுக்குள்ள வருகை தரணும்னு சொல்லிட்டு ஸ்ரீம் அப்படின்ற வார்த்தையை மட்டும் 8 தடவை சொல்லுங்க. ஒவ்வொரு மகாலட்சுமிக்கும் ஒவ்வொரு ஸ்ரீம் அப்படின்ற வார்த்தையை சொல்றப்போ அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அஷ்டலட்சுமிகளோட வருகை உங்களோட வீட்டுல கண்டிப்பா இருக்கும். தினம் தினம் இந்த வார்த்தையை சொல்லி வாசல் கதவை திறக்கிறப்போ அஷ்டலட்சுமிகளும் சந்தோஷமா உங்க வீட்டுக்குள்ள நுழைவாங்க. காலப்போக்குல அஷ்டலட்சுமிகளும் உங்க வீட்டு வாசல்ல நிலையா தங்கி உங்களுக்கு தேவையான ஐஸ்வர்யங்களை கொட்டி கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. காரணம், நீங்க அஷ்டலட்சுமிகளுக்கு விருப்பமானவளா மாறிடுவீங்க. இது ஒரு எளிமையான பரிகாரம் தான். தொடர்ந்து 48 நாட்கள் செய்யறப்போ வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டத்துக்கும் ஒரு தீர்வு அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறீங்க. பெல் ஐக்கான்னு ஆல்னு கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்க முடியும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.